ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்ரா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் தவா ஃப்ரை பண்ண போகிறோம், ஃபிஷ் ஃப்ரை மாதிரி. அப்போது நான் மார்னிங்கே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், நம்ம வாழைக்காய் வந்து பஜ்ஜி போடுற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கொஞ்சம் மெல்லிசாக சீவிட்டு லேசாக ஒரு ஆவியில் வச்சு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வத்தல் பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் தயிர் இல்லைன்னா லெமன் அதையும் புழிஞ்சிட்டு இந்த வாழைக்காய் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா மசாலா பிரட்டி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த வாழைக்காயை வந்து தவாவில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இப்படி தான் எடுத்து ஃபிஷ் மாதிரியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாம்பாருக்கு, அப்புறம் தக்காளி சாதம், நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதையும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் வெந்துடுச்சு. அதை நம்ம வந்து இப்போ திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கொஞ்சம் கூட வேக விடலாம். ஓகேங்களா? இது அளவுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, எண்ணெய் போட்டுக்க தேவையில்லை. நமக்கு ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் அது இதுன்னு இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ரசம் பண்ணி ரசம் கூட சாப்பாடு மாதிரி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வாழைக்காய் ஃப்ரை, ஐயோ வாழைக்காய் ஃப்ரை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்குமே சிலருக்கெல்லாம் இது பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட முருகலாக தேவைப்படுறவங்க முருகலாக வந்து வேக வச்சுக்கலாம். இல்லை நார்மலி நமக்கு வந்து தவா ஃப்ரையில் வந்து உங்களுக்கு நார்மலாக வெந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி இதை ஆவியில் வச்சு வேக வச்சதுனால உங்களுக்கு வந்து லைட்டாக திருப்பி திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கலாம். இல்லை நல்லா ஃப்ரை ஆகி நல்லா குக் ஆகி அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றவங்க வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப முருகலாகவும் பிடிக்காது. அப்புறமா வந்து எனக்கு வந்து என்னோடய கணவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முருகனாக பிடிக்காது. அப்போது நாங்கள் வந்து ஒரு ஒரு முக்கால் பாகம் குக்கான அப்புறமா அதை எடுத்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு போதுமான அளவு இப்போது இது வெந்துடுச்சு. இப்போது நம்ம வந்து எடுத்து சூடாக பரிமாறி சாப்பிடலாம். இது சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் ஒன்று சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபுட் வேணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்டில் போடுங்க. நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஃபுட்டு வந்து என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.